அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் Feb 20 முதல் March 20, 2024 சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது தன லாபத்தை கருதாமல் உழைத்து புகழ் அண்டு வெற்றி அடையவும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். தன லாபத்தை கருதாமல் உழைத்து புகழ் அண்ட் வெற்றி அடையவும். அப்போ பெரிய அளவு தன லாபத்தை யோசிக்காமல் உழைக்கணும். உழைக்கிறப்ப தான் புகழ் அண்ட் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பட் தன லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கறது ஏன் கூடாது அப்படின்னா 2, 11 அந்த புதன் இந்த மாதம் கொஞ்சம் சுமாராக இருக்கார். அது நீச்ச வீட்டை நோக்கி போகிறார். 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். பட் இருந்தாலும் அஸ்தங்கதமாகி இருக்கிறது. அதனால் பெரிய அளவு தன லாபம்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தும். ஏன்னா சூரியன்ட்டு தான் அஸ்தங்கதம் ஆகிறார். அடுத்து 7ஆம் இடத்துக்கு போகிறப்பையும் மற்றவங்க சூழல் வழியாலாம் பெருமை புகழ் குறையிற மாதிரி போகும். அடுத்து 8ஆம் இடம் போகிறப்ப பயம் குழப்பம் வர ஆரம்பிச்சிடும். ஐயோ பெரிய அளவு லாபம் கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க, பேர் கெட்டக்கூடாது அப்படின்னு வரும். அதனால தான் நான் வந்து தன லாபத்தை கருதாமல் உழைத்து புகழ் அண்டு வெற்றி அடையவும்ட்டேன். ஸோ புகழ் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். தன லாபத்தை பற்றி யோசிக்காதீங்க. ஏன் அப்படின்னா அந்த சூரியன் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். 7ஆம் இடத்ததிபதியோடு இணைந்து 7ஆம் இடத்ததிபதி பவரையும் இவர் எடுத்துக்கிறார். அவன் மற்றவங்க சூழலை நீங்கள் ஆகர்ஷணம் பண்ண முடியும். அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணி உங்களுக்கு அடிபணிய வைக்கிறது, நீங்கள் சொல்கிறது, நீங்கள் இது பண்ணுறது பண்ண முடியும். அவங்களோட இணைந்து தான் செய்வீங்க. டோட்டலாக அங்கே போயிட்டு சூழலோட கூட்டத்தோட ஒரு லீடர் மாதிரி பாஸ் மாதிரி பண்ண மாட்டீங்க. இதே லக்னத்திலேயே இருக்குது, உங்கள் ராசியிலேயே இருக்குது சூரியன் அப்படின்னா அகங்காரமாக ஆணவமாக நீங்கள் தனித்து நின்று மற்றவங்கள வேலை வாங்குவீங்க. இப்போ 7ஆம் இடத்துக்கு போகிறப்ப அங்கே இறங்கிடுவீங்க, லீடர் மாதிரி மாறிடுவீங்க. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதி ஆட்சி வீட்டில் இருக்கிறதால மற்றவங்களும் இணைந்து செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். அண்டு 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்கள் லக்ன பூர்வ பாக்கியாதிபதி, லக்னத்துக்கு ராசிக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். ஆனால் அவரே பாதகாதிபதியாக இருக்கிறதால தான் தன லாபத்தை கண்டுக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு வேலை பாருங்கள். ஏன்னா பாதகமாக வந்துடும். பெரிய அளவு உங்கள் வித்தை திறமையை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புகழ் மரியாதை கிடைக்கணும்னு ஓவராக பிஹேவ் பண்ணிங்கன்னா வம்பு. மற்றவங்க சூழலோடு இணைந்து பாஸ் மாதிரி இல்லாமல் லீடராக மாறிடணும். பாஸ்ன்னா டூ what I செய்ன்னு, நான் சொல்கிறத செய்யுமாங்க. லீடர்னாக்கா டூ what I டூன்னு இறங்கி வேலை செஞ்சு அன்பால் மற்றவங்களை கவர் பண்ணி வேலை வாங்குவாங்க. அதுதான் நீடித்த தலைமையாக இருக்க முடியும். லீடர் தான் நீடித்து இருக்க முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு 6ஆம் இடத்துல 3, 10 கூடைய அந்த சுக்கிரன் இருக்கிறார். அதனால் ஓரளவு காசு பணம் அவர் கண்டிப்பாக கொடுப்பார். உங்கள் முயற்சிகளில் வெற்றியையும் கொடுப்பார். ஆனால் கொஞ்சம் லைட்டாக ஒரு பயம் குழப்பம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வேற, கொஞ்சம் எதிர்பாலினர் வகையிலையும் ஒரு அன்ஈசினஸ் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா 8/3/2024 அன்று 7ஆம் இடம் போகிறார். அப்போ மற்றவங்க சூழலை நீங்கள் அனுசரித்து போகிறதுங்கிறது ரொம்ப அதிகமாக வந்துடும். ஏன்னா லக்னாதிபதி அங்கே இருக்கார், 3, 10 குடையவன், முயற்சிக்கு தொழில் வேலைக்குரியவன், அண்டு 7ஆம் இடத்ததிபதியும் இருக்கார். அப்போ நீங்கள் அப்படியே கரைந்துடணும் கூட்டத்தோட கூட்டமாக. அந்த வேலை செய்கிறப்ப நம்மளும் ஒரு தொண்டன் போல் இறங்கி வேலை செய்கிறப்ப தான் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வரும், அந்த புகழ் வெற்றி கிடைக்கும். பெரிய அளவுக்கு நான் யார் தெரியுமில்ல, நம்ம இப்படி இறங்க வேண்டியிருக்கேன்னு அழுத்து சலிச்சிக்காமல் பெரிய அளவு லாப சிந்தனையும் தன லாபத்தையும் யோசிக்காமல் இறங்கி நம்ம பாட்டுக்கு காரியம் முடியட்டும்பா, நல்லபடியாக முடிப்போம் அப்படின்ட்டு அப்படி இறங்குறப்ப சூப்பராக இருக்குங்க. அண்டு 6, 7 கூடிய அந்த சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதால கீழே உள்ளவங்கள்ட்டெல்லாம் இணைஞ்சு தான் பண்ணணுன்றிருக்க. எந்த காலத்துலேயும் அவங்கள்ட்ட பகை விரோதம் வர்ற மாதிரி பிஹேவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அடங்கி தான் போவாங்க. அவன் அடங்குறாங்கன்னு உங்களை அறியாமல் அவங்க இயல்பே அப்படி தாங்க, பாஸ் ஆட்டிடியூட் வரும். அவங்க இறங்குறான் அடங்குறாங்கிறதால அவனை ஓவராக மிரட்டுறது, ஓவராக ஓட விடுறதுன்னு பண்ணிங்கன்னா ஆபத்து. அவங்களையும் மதிக்கணும். அந்த ஒரு தன்மையை வச்சிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா 2ல் கேது இருக்கிறது, 8ல் ராகு இருக்கிறது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். திடீர்னு ஏதாவது பேசி கெடுத்து விட்ருவீங்க இடத்த, அந்த சூழலை, பங்குதாரரை ஸ்பாயில் பண்ணிடுவீங்க. அதில் கவனமாக இருக்கணும். அண்டு 5 கூடிய அந்த குரு பகவானும் 9ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கறது நல்ல யோகத்தை அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் அவனே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால பங்குதாரர்கள்ட்ட, வேலையாட்கள்கிட்ட, தொண்டர்கள்ட்ட, கீழே உள்ளவங்கள்ட்டெல்லாம் மேலே உள்ளவங்கள்ட்டெல்லாம் யார்ட்டையும் பகைச்சிக்காமல் வண்டி ஓட்டணும். நீங்கள் சூரியன்கிறதே மறந்துடணும். நீங்களும் ஒரு சாதாரண அந்த மற்றவங்களை போல சாதாரண ஆளுங்கிற ஒரு உணர்வோடு பண்ணுறப்ப தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அந்த புதன் அப்படி 2-11 கூடையவனா பேச்சில் அப்படியே லூஸ் டாக் மாதிரி, ஏன்னா அவன் நீச்சமாகறான். அப்போ ஏதாவது நீச்சமாக கெட்டது ஏற்படுத்துகிற மாதிரி, லாபத்தை கெடுத்து கொள்வது போல் பேசுகிற மாதிரி ஒரு சூழல் வரும். ஏன்னா அந்த புதன் 20/2 7 மாறுகிறார். அடுத்தது 7/3/2024 அன்று 8ஆம் இடம் போகிறார். அப்போ வெடுக்கு துடுக்குன்னு ஏதாவது பேசக்கூடாதுன்னு தாங்க நினச்சேன், எப்படியோ பேசிவிட்டேன், அதில் பேர் கெட்டுடுச்சு, லாபத்தை இழந்துட்டேன் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த புதன் கொடுக்குறார். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் 7ஆம் இடம் இரண்டு இடத்துலையும் பயணிக்கிறப்ப, 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப எதிர்பாலினர் வகையில் கொஞ்சம் கவனம் தேவை. பொதுவில் நீங்கள் கவனமாக இருக்கிறவங்க தான். பட்டு மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, மற்றவங்கெல்லாம் ஏதாவது எதிர்பாலினர் வகையில் சிக்கல் பிரச்சனை வந்துச்சுன்னா டக்குன்னு அதோடு முடிச்சுக்குவாங்க, தப்பிச்சு இந்தாண்ட வந்துடுவாங்க, தப்பிச்சிருவாங்க, அவங்கள்ட்ட விட்டு விலகிடுவாங்க. ஏதோ சூழல் சரியில்லை, சிக்கல் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நடக்காதபடி பார்த்துக்குவாங்க. பட் நீங்கள் அப்படி கிடையாது. பொதுவிலேயே பயம் இருக்கும், மரியாதை போயிட போகுதுன்னு நவுந்து தான் இருப்பீங்க. தவறு நடந்துருச்சு அப்படின்னா அதோடு விடமாட்டீங்க, அவங்கள கண்டினியூ பண்ணுவீங்க. அது எப்படி நம்மளை மதித்து நம்மளுக்கு உள்ள மரியாதையில் அன்பில் இது மாதிரி பண்ணியிருக்காங்க, அவங்கள எப்படி விட முடியும்னு சொல்லிட்டு இன்னொரு குடும்பம் இன்னொரு யூனிட்னு வச்சிங்கன்னாக்கா வம்பாயிடும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். அதற்கேற்றபடி தான் நீங்கள் சும்மா இருந்தாலும் இந்த 8/3/2024 அன்று சுக்கிரனும் அங்கே வந்து இணையிறது 7ஆம் இடத்துல சனி பகவானோட இணையிறப்ப கீழே உள்ளவங்க ரொம்ப சாதாரண ஆள், ஆனால் அழகு கவர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் சிக்கல் வரும். அது எதிர்பாலினர் வகையில் கண்டிப்பாக கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா டோட்டலாக நீங்கள் மிங்கிளாக போகிறீங்கல்ல, கூட்டத்தோடு இணைந்து நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சி அதிகாரமாக பயணிக்காமல் வேலை செய்கிறப்ப தவறு நடக்க வாய்ப்பு உண்டு, கவனமாக இருக்கணும். பட் குரு பகவான் சூப்பராக இருக்கார். இது அது ஒரு ஆசியை பார்க்குறப்ப கொஞ்சம் நியாய தர்மம் ஒழுங்கு கடைபிடிக்கிறதுக்கான சூழல் இருக்கும். இருந்தாலும் கெட்ட தசாபுத்தி நடக்குதுன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது இந்த கோச்சார ரீதியாக 25% தான். ரிமைனிங் 75% என்னென்னா தசாபுத்தின்னு. கெட்ட தசாபுத்தி இருந்தால் அந்த சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு மற்றவங்க சூழல் எதிர்பாலினர் வகையில் சிக்கல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் பெரிய அளவுக்கு தனலாபத்தை கருதாமல் நீங்கள் பாட்டுக்கு வேலை பாருங்கள், இறங்கி வேலை பார்த்துக்கங்க. பார்த்துட்டாலே வெற்றி அண்ட் லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. அதை பற்றி கவலையே பட வேணாம். ஏன்னா 6ஆம் இடம் வலுக்கிறதால உங்களால் இந்த மாதம் சும்மா இருக்க முடியாது. அண்டு 7ஆம் இடம் வலுக்கிறதால சூழல்களும் மற்றவர்களும் உங்களுக்கு சரியாக ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நீங்கள் அவங்களோட இணைந்து செயல்படுற மாதிரி தான் நீங்களும் செயல்படுவீங்க 7ஆம் இடத்துக்கு போகிறப்ப. இருந்தாலும் இன்பான் கேரக்டர், இந்த தசாபுத்திலாம் சரியில்லைன்னாக்கா நீங்கள் ஒரு ஆளுன்னு பிஹேவ் பண்ணிங்கனாலும் வம்பாக போயிடும். அது ஞாபகத்தில் வச்சுக்கணும். 2, 8 இருக்கிற அந்த கேதுவும் அந்த ராகும், 2ஆம் இடத்துல இருக்கிற கேது முறிவு பிரிவுன்னு ஏதாவது பாதகங்கள் பிரச்சனைகள் வர்ற மாதிரி ஏதாவது பண்ணி விட்டுருவார். புகழை கெடுக்கிற மாதிரி பண்ணிடுவார். அதில் கவனம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் இருக்கணும், ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படின்னாலே Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப before saying anything, before doing anything ஒரு விழிப்புணர்வு வரும். இதை செஞ்சால் என்ன நடக்கும், அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க நிலையில் இருந்துட்டு இப்படி யோசிக்கக்கூடிய தன்மை வந்துடும். டக்குன்னு நிப்பாட்டிக்குவீங்க. இல்லாட்டி அவங்க அதற்கு ஏற்றபடி நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.